பஞ்சம் வந்தாலும் பசி நேர்ந்தாலும் அது உம் அன்பை விட்டு என்னை பிரிக்காதையா. பஞ்சம் வந்தாலும் பசி நேர்ந்தாலும் அது உம் அன்பை விட்டு என்னை பிரிக்காதையா. தாய்க்கும் உயர்ந்தவரே, தந்தையிலும் மேலானீரே. தாய்க்கும் உயர்ந்தவரே, தந்தையிலும் மேலானீரே, பெற்ற தந்தையிலும் மேலானீரே.
A few minutes later.
திரியேக கடவுளின் நாமத்தினால் நம் அனைவருக்கும் கிருபையும் சமாதானம் உண்டாவதாக. ஆமென். கர்த்தர் தமக்கு பயந்தவர்களுக்கு நித்தமும் இரங்குகின்றவராக இருக்கிறார். எனக்கு அன்பானவர்களே, கடந்த தினங்களுக்கு முன்பாக பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்வு முடிவுகள் வந்தது. அது அதிகமான மாணவ மாணவிகள் வெற்றி பெற்றார்கள். வெற்றி பெற்ற மாணவர்களை கடவுள் அதிகமாக ஆசீர்வதிப்பார். அதில் இன்னும் சில மாணவர்கள் தோல்வியுற்றனர். அந்த தோல்வினால அதிகமான மாணவர்கள் செய்யறாங்க, நம்ம வாழ்க்கை முடிஞ்சிடுச்சு, நம்ம வாழ்க்கை அவ்வளவுதான் என்று சொல்லி தன்னுடைய வாழ்வை என்ன பண்றாங்க, அத்தோடு முடித்து விடுறார்கள். அப்ப இந்த சூழ்நிலையில ஒரே ஒரு தகப்பன் மட்டும் என்ன செய்யறாரு, தன்னுடைய மகன் தோல்வியுற்றதை கேக் வெட்டி என்ன பண்றாரு, கொண்டாடுகிறாரு. அதுல பார்க்கிற அந்த தந்தையுடைய அன்பு எப்படியாக இருக்கிறது. தேர்ச்சி பெற்றாலும் தேர்ச்சி பெறாவிட்டாலும் அவன் என்னுடைய மகன், அந்த தேர்வு முடிவுகள் என்னுடைய மகனுடைய வாழ்க்கையை பாதிக்கப்படக்கூடாது என்று சொல்லி அந்த தந்தை என்ன செய்தாராம், தன்னுடைய மகனுடைய தோல்வியை கூட சந்தோஷத்தோடு ஏற்றுக்கொண்டாரு. அப்போ தோல்வியுற்றா கூட மீண்டும் என்ன பண்ணலாம், நெக்ஸ்ட் அட்டெம்ப்ட் எழுதி நம்ம பாஸ் ஆகலாம். நம்ம பாஸ் ஆகிற வரைக்கும் எத்தனை அட்டெம்ப்ட் வேணாலும் எழுதி கொண்டே இருக்கலாம், அதுக்கு அளவில்லை, முடிவில்லை, பாஸ் ஆகிற வரைக்கும். அப்போ தோல்வி வருகிற பொழுது நாம தோண்டு போகக்கூடாது. இன்னும் என்ன செய்ய வேண்டும், உற்சாகத்தோடு நாம் அடுத்தபடியை நாம் எடுத்து வைக்க வேண்டும். அப்ப இன்றைக்கு நம்ம விசுவாச வாழ்க்கையில நாம் கூட என்ன பண்றோம், ஒரு பாவத்தை செய்கிற பொழுது நாம் என்ன பண்றோம், கிறிஸ்துவை நோக்கி பார்க்க மறந்து விடுகிறோம். இயேசு என்னுடைய பாவத்தை மன்னிக்கிறாரு, இயேசு எனக்கு கிருபையாக இறங்குவாரு, இயேசு என்னை பரிசுத்தமாக்குவாரு, இயேசு என்னை நீதிமானாக்குவாரு என்கிற சத்தியத்தை நாம் என்ன செய்யறோம், மறந்து போய் விடுகிறோம் இல்லையா?
மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமா இருக்கிறது என்று இயேசு ஆண்டவர் போதித்தார், இயேசு ஆண்டவர் சொல்லினார். அப்போ நாம் ஒரு வேளை தெரியும் தெரியாமல் பாவம் செய்திருக்கலாம். அப்படி செய்த பாவத்தை நாம் என்ன செய்ய வேண்டும்? இயேசு ஆண்டவருடைய சமூகத்துல நாம் அறிக்கையிட்டு பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்ள வேண்டும். அந்த பாவ மன்னிப்பை பெற்றுக்கொண்டு திரும்பவும் நாம பாவம் செய்யணுமா? செய்யக்கூடாது. பிளஸ் டூல பாஸ் ஆனவங்க திரும்ப பிளஸ் டூ exam எழுத மாட்டாங்க. ஒருவேளை பிளஸ் டூல ஃபெயில் ஆனவங்க அடுத்த அட்டம்ப்ட்ல எழுதுவாங்க. அடுத்த அட்டம்ப்ட்ல பாஸ் ஆயிட்டாங்கனாக்கா திரும்ப இன்னொரு அட்டம்ப்ட்ல பண்ண மாட்டாங்க, எழுத மாட்டாங்க. அதே போல நம்ம விசுவாச வாழ்க்கையில சரி, நாம் செய்கிற நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கை இடுகிறோம். இயேசு ஆண்டவர் கிருபை மிகுந்தவராக நமக்கு இறங்குகிறார். நமக்கு இறங்கி நம்முடைய பாவங்களை மன்னிக்கிறார், பாவ மன்னிப்பை கொடுக்கிறார். அந்த பாவ மன்னிப்பு நமக்கு கிடைக்கிற மிகப்பெரிய வெற்றி. ஏனென்றால் இயேசு சிலுவையில பிசாசையும் மரணத்தையும் கொன்று போட்டார், அழித்து போட்டார். மூன்றாம் நாளில் உயிரோடு இருந்தார். அந்த உயிரோடு இருந்த இயேசு ஆண்டவரத்துல நாம் நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டு விடுகிற பொழுது நம்மை என்ன பண்றாரு? புதுப்பிக்கிறார், அந்த வெற்றியை கொடுக்கிறார். பிசாசை மரணத்தை மேற்கொள்ளுகிற அந்த வெற்றியை நமக்கு கொடுக்கிறார். ஆம், எனக்கு அன்பானவர்களே, இயேசு ஆண்டவர் நமக்கு நித்தமும் இறங்குகின்றவராக இருக்கிறார். அதுதான் வேதம் சொல்கிறது. சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி மூன்றாவது சங்கீதம் பதிமூன்றாவது வசனம் இப்படியாக சொல்கிறது: தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு இறங்குகிறது போல கர்த்தர் தமக்கு பயந்தவர்களுக்கு இறங்குகிறார். ஆம், எனக்கு அன்பானவர்களே, நாம் இதில் பார்க்கிறோம், தந்தை தன் பிள்ளைக்கு இறங்குகிறது போல கர்த்தர் தமக்கு பயந்தவர்களுக்கு இறங்குகிறார். ஆம், நாம் பாவம் செய்வது மனிதனுடைய சுபாவம் ஆயிடுச்சு. அதான் தாவீது சொல்றாரு, என் தாய் என்னை பாவத்தில் கர்ப்பம் தரித்திருக்கிறாள், நான் பாவத்தில் உற்பவித்தவன். அப்ப பாவம் நமக்குள்ளாக இருக்கிறது. அப்ப நாம் நம்மை அறியாமலே பாவம் செய்தாலும் கூட அந்த பாவத்தை இயேசு ஆண்டவரத்துல இனி வரக்கூடிய காலங்களை அறிக்கையிடுவோம், பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்ளுவோம். இனி பாவம் செய்யாம பரிசுத்தமாக நம்ம வாழுவோம். இயேசு ஆண்டவருடைய இரண்டாம் வருகையிலே அவர் கொடுக்க போகிற அந்த பரலோக வாழ்வை பெற்றுக்கொள்ளத்தக்கதாக நாம் தொடர்ந்து விசுவாச வாழ்வை நம்ம வாழ்வோம். இயேசு ஆண்டவர் நமக்கு இறங்குகிறார். இயேசு ஆண்டவருடைய பாவங்களை மன்னிக்கிறார். இயேசு ஆண்டவர் நமக்கு வெற்றியை கொடுக்கிறார். இன்றைக்கு கூட பத்தாம் வகுப்பு result இல்லையா, இன்றைக்கு கூட அப்போ பிள்ளைகள் என்ன செய்ய வேண்டும்? தோல்வியோ வெற்றியோ அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். வெற்றி பெற்றவர்கள் தொடர்ந்து வெற்றியின் பாதையில பயணம் செய்ய வேண்டும். தோல்வியுற்றவர்கள் தொடர்ந்து அந்த தோல்வியை மேற்கொண்டு வெற்றியை பெறக்கொள்ளத்தக்கதாக முயற்சி செய்ய வேண்டும். விட்டுவிடக்கூடாது. கடவுள் நம்மோடு இருக்கிறார். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பார். கடவுள் நம்மை வழிநடத்துவார். இனி வரக்கூடிய காலங்களில் நமக்கு இறங்குகிற இயேசு ஆண்டவரை நம்பி அவருக்குள்ளாக வெற்றியின் வாழ்வை நாம் தொடர்ந்து வாழ தூய ஆவியானவர் தாமே நம் அனைவரையும் பலப்படுத்தி வளர்த்தி காப்பாராக. ஆமீன். எல்லா புத்திக்கும் மேலான தெய்வீக சமாதானம் உங்கள் இருதயங்களையும் சிந்தனைகளையும் கிறிஸ்து இயேசுக்குள் காத்துக்கொள்வாராக. ஆமீன். யாவரும் கண்களை மூடி நாம் செபிப்போம். சர்வ வல்லமை மிகுந்த இரக்கமுள்ள கடவுளே, அன்பினாலே ஆட்கொண்டு கிருபையாக எங்களை ஆளுகிறவரே, உம்மை துதிக்கிறோம், உம்மை போற்றுகிறோம் சுவாமி. ஆம், நாங்கள் தோல்விகளை கண்டு இனி வரக்கூடிய காலங்களில் தோண்டு போகாதபடிக்கு, பாவத்தை கண்டு இனி வரக்கூடிய காலத்துல நாங்கள் வாழ்க்கை வெறுக்காதபடிக்கு, நாங்கள் உம்முடைய பலத்தினால தூய ஆவியுடைய ஒத்தாசையினால தொடர்ந்து தோல்விகளை, பாவங்களை, பிசாசை, மரணத்தை நாங்கள் மேற்கொள்வதற்கு, எல்லாவற்றிலும் வெற்றி பெறுவதற்கு கர்த்ததாமே எங்களை பலப்படுத்த வேண்டும் கூட நாங்கள் செபிக்கிறோம். நாங்கள் எளிதில் பாவம் செய்கிற பிள்ளைகளாக இருக்கிறோம். நீர் உம்முடைய தூய ஆவியை பலப்படுத்துவீராக. நாங்கள் பாவம் செய்யாதபடிக்கு, தவறு செய்யாதபடிக்கு, வாழ்வை விட்டுவிடாதபடிக்கு தொடர்ந்து நாங்கள் பலத்தோடு, உற்சாகத்தோடு, மனமகிழ்வோடு, மனரம்மியத்தோடு விசுவாச வாழ்வை நாங்கள் வாழ்வதற்கு, பாவங்களை அறிக்கையிட்டு விட்டு விட்டு பரிசுத்தமான வாழ்வை நாங்கள் வாழ்வதற்கு கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் கூட நாங்கள் ஜெபிக்கிறோம். நாளை கூட பத்தாம் வகுப்பு ரிசல்ட்டுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். எல்லா மாணவர்களையும் நீதாமே தேர்ச்சி பெற செய்ய வேண்டும் கூட நாங்கள் ஜெபிக்கிறோம். ஒருவேளை யாராவது தோல்வியுற்றால் அவர்கள் கூட தொடர்ந்து அந்த தோல்விகளை மேற்கொள்வதற்கு, வெற்றி பெறுவதற்கு, தொடர்ந்து அந்த முயற்சிகளை செய்வதற்கு கர்த்தர் பலப்படுத்த வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். துதி கன மகிமை உம்மை செலுத்துகிறோம், ஆசீர்வதியும். மீட்பர் இயேசுவின் திருப்பாதம் ஜெபிக்கிறோம் அன்பின் பிதாவே, ஆமீன். அனைவருக்கும் சோஸ்திரம். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.